கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மனுஷனுக்கு மறைவாக எந்த தவறை வேண்டுமானாலும் செய்யலாம். மனுஷனுக்கு மறைவாக இருந்து பொய் பேசலாம், ஏமாற்றலாம், விருப்பப்பட்ட வாழ்க்கை வாழலாம், இல்லை என்று சொல்லலாம், இல்லாததை இருக்கிறதாக சொல்லலாம். இப்படி மறைவான ஒரு வாழ்க்கை, வேஷம் போட்ட ஒரு வாழ்க்கை, ஏமாற்றுகின்ற ஒரு வாழ்க்கை, மாய்மாலமான வாழ்க்கை வாழ்ந்து விடலாம் இந்த உலக மனிதர்களுக்கு முன்பதாக. ஆனால் உங்களையும் என்னையும் உருவாக்கின தேவன் எப்பொழுதுமே நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் இல்லையா? அவருக்கு மறைவாக எதையுமே செய்ய முடியாது. நம்ம துக்கத்துல இருந்தாலும் சந்தோஷமா இருக்கிறதாக மனுஷனுக்கு முன்பதாக காண்பிக்கலாம். ஆனால் நீங்க துக்கமா தான் இருக்கிறீங்க, கஷ்டத்துல தான் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு படைத்த தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார் இல்லையா? அதே வேளையில் நல்லவர்களாக இருக்கிறதை போல மனுஷர்களுக்கு முன்பதாக காண்பிக்கலாம். ஆனால் உள்ளே ஜீவிதமானது பாவத்தில் சிக்கப்பட்டு அடிமைத்தனமான ஒரு நிகழ்வில இருக்கிறது என்பதனையும் அறிந்து கொண்டவர் அவராக இருக்கின்றார். இங்கே பக்தன் அழகாக சொல்லுகின்றார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முழுவதும் தியானிக்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார், நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீங்க. நான் படுத்தாலும் உங்களுக்கு தெரியுது, நான் நடந்தாலும் உங்களுக்கு தெரியுது, நான் வனாந்தரத்துல இருந்தாலும் நீங்க என்ன பார்க்கிறீங்க, நான் சமுத்திரத்துக்கு நேராக போனாலும் பார்க்கிறீங்க, நான் ஒரு கடையாந்தரங்களிலே மேலே வானத்துல போனாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நீங்க என்ன நன்கு அறிந்திருக்கிறீங்க. என் உள்ளத்துக்குள்ள நான் ஏதாவது சிந்தித்தாலும் நீங்க அறிகிறீங்க, நான் இருளிலே போய் இருந்தாலும் நீங்க வெளிச்சமா வந்து நிற்கிறீங்க. உங்களுக்கு மறைவாக நான் எங்க அப்பா போக முடியும்? உங்க ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன்? உங்க சமூகத்தை விட்டு நான் எங்கே ஓடுவேன் என்று சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது அதனுடைய ஏழாவது வசனத்திலே அந்த பக்தன் சொல்லுகின்றார், நீங்க என்ன நன்கு அறிந்திருக்கிறீங்க அப்பா. என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை நான் பேச போகிறதுக்கு முன்பதாகவே நான் என்ன பேச போகிறேன்னு சொல்லிட்டு கூட நீங்க அறிந்திருக்கிறீங்க. இந்த அறிவெல்லாம் எனக்கு எட்டாததாக இருக்கிறது, பார்க்கவே அவ்வளவு பிரமிப்பா இருக்கிறது. எனவே என் தாயின் கருவிலே நான் உருவாகும் முன்பதாகவே உங்க கண்கள் என்ன கண்டுருச்சு. எப்படி நான் உருவாக்கப்பட்டு இந்த பூமியிலே பிறந்து வர போகிறேன் என்பதை நீங்க அறிந்துட்டீங்க. அதனால ஒண்ணு மட்டும் சொல்றேன் அப்பா. அதே அதிகாரத்துல கடைசி வசனத்துல இருபத்தி நான்குல சொல்லுகின்றார், ஆகையால் வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழிகளுக்கு நேராக நீங்க என்ன நடத்திருங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு விண்ணப்பத்தை வைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டியது இது ஒன்றான காரியம். ஏன் தெரியுமா? மனுஷனுக்கு மறைவாக நம்ம சிரிக்கலாம், அழலாம், ஏமாற்றலாம், பொய் சொல்லலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா மனுஷன் ஒருவேளை பார்க்காவிடிலும் உணராவிடிலும் நம்மை படைத்த தேவன் எப்பொழுதுமே நம்மளை கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம பொய் சொல்லிட்டு எதையாகிலும் ஒரு காரியத்தை செய்தா நம்ம உள்ளங்களுக்குள் அதை குத்து, உண்மைதானே? நம்ம பொய் சொல்லிட்டோம், நம்ம ஏமாத்திட்டோம், நம்ம இந்த இடத்துல கடந்து இந்த காரியங்கள் செய்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த காரியங்கள் உள்ளான இருதயத்திற்கு தெரியும், ஆத்துமாவுக்கு தெரியும். ஆனா மனுஷங்க நம்பிடுவாங்க நீங்க சொன்ன பொய்ய. என் ஏசப்பா என்ன தெரியுமா, இல்ல நீங்க எங்கே போயிருந்தாலும் அங்க உங்களை கண்காணிச்சுட்டே இருப்பாரு. நீங்க நல்ல ஆஹ் மதுபானத்துக்கு அடிமையாகி, போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி, ஃப்ரெண்ட்ஸு கூட நல்ல தவறுகளை எல்லாம் செய்துட்டு நல்ல பிள்ளை மாதிரி வந்து அம்மா அப்பா கிட்ட, உங்க மனைவி கிட்ட, உங்க பிள்ளைங்க கிட்ட வந்து நின்று நடிக்கிற பொழுது அவங்க ஒருவேளை நம்பிடுவாங்க, எங்க அப்பா ரொம்ப கிரேட், என்னோட பிள்ளை ரொம்ப கிரேட், அவன் தப்பு பண்றவன் கிடையாது, அவன் குடிக்கிறவன் கிடையாது, அவன் லஞ்சம் வாங்குறவன் கிடையாது, அவன் ஏமாற்றுகிறவன் கிடையாது, அவன் ரொம்ப நல்ல பிள்ளை, என்னுடைய நல்ல கணவன் என்று சொல்லி அவங்க நம்பிக்கையாக உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கலாம். பட் என்னோட ஏசப்பா அப்படி கிடையாது. உங்களுடைய அசைவுகளையே பார்த்து கொண்டிருக்கிறபடியினால் அவருக்கு மறைவாக நீங்க வேதனையை உண்டாக்கும் வழிகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்பீர்களே. இந்த பக்தன் கேட்டது போல அதிலிருந்து என்னை மீட்டு கொண்டு வந்து என்னை நித்தியத்துக்கு நேராக நடத்துங்க அப்பான்னு இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. அதிகாரத்துல இருந்துட்டு நியாயப்பிரமாணத்துல நீங்க அந்த இடத்துல வாசிக்கிறீங்க இல்லையா, நாங்க உண்மைக்கு உண்மையா இருப்போம், நாங்க நீதிக்கு துணையா இருப்போம், நாங்க எங்களுடைய கடமைகளை சரியா நிறைவேற்றுவோம். காவல் அதிகாரிகளா இருக்கலாம், அரசாங்க அதிகாரிகள், இன்னும் மருத்துவத்துறைகள் எங்கெங்க இருக்கிறீங்களோ எல்லா அதிகாரத்துல இருக்கிறவங்களையும் சத்திய பிரமாணம் ஒன்று எடுத்து அது சத்தியத்தாக நாங்க இருப்போம் என்று சொல்லிவிட்டு கைகளை திறந்து துணிகரமாக பரிதானத்தை வாங்கிவிட்டு ஏழை மக்களை கண்ணீர் வடிக்க வைத்துவிட்டு நீதிக்கு புறம்பான வாழ்க்கை வாழ்கிறதை மனுஷர்கள் ஒருவேளை பார்க்காமல் இருந்தாலும் உண்மையான அதிகாரி, நீதி உள்ள நியாயாதிபதி பார்த்து கொண்டிருக்கிறார் இல்லையா? அவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் இல்லையா? வேதனை உண்டாக்கும் வழிகள் உங்கள் வாழ்க்கையில இருக்கிறது என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள் அன்புக்குரியவர்களே. என் தேவனை வேதனைப்படுத்துகின்ற காரியம் இப்பேற்பட்டவைகள் தான். மனுஷன் பார்க்காம இருக்கிறான்னு சொல்லிட்டு அத்தனையும் தேவனுடைய கண்களுக்கு முன்பதாக நின்றுதான் நீங்க தப்பு செஞ்சுட்டே இருக்கிறீங்க. அம்மா அப்பாவை ஏமாத்துறது, இன்னும் மக்களை ஏமாத்துறது, தேவனுக்கு விரோதமான துரோகம் செய்வது, பொய் சொல்வது, பெருமை கொள்வது, தேவன் கொடுத்தவைகளை உங்களால் உண்டானது என்று சொல்லி உங்களுடைய அழகை குறித்து, உங்களுடைய செல்வத்தை குறித்து, உங்களுடைய படிப்பை குறித்து, உங்களுக்குள் இருக்கின்ற பணங்களை குறித்து, மற்றவர்களுக்கு உதவி செய்வதை குறித்து இவை எல்லாமே பெருமையாக பேசுகிறதை கூட என்னை படைத்த, நம்மை படைத்த நம் தேவன் அதனை விரும்புவதில்லை. அவர் எப்பொழுதுமே தாழ்மையை விரும்புகின்றார், உண்மையை விரும்புகின்றார், அவர் வெளிப்படையான ஒரு வாழ்க்கையை விரும்புகின்றார். அகத்திலே ஒரு வாழ்க்கையையும் வெளியிலே ஒரு வாழ்க்கை வாழ்வதை அவர் எப்பொழுதுமே விரும்புகிறவர் அல்ல. இந்த பக்தன் கேட்டது போல, அவங்க சொன்னது போல, நீங்க நடந்தாலும், நீங்க படுத்திருந்தாலும், நீங்க யாரு கூட பேசினாலும், யாரு கூட பேச போகிறீங்க என்பதனை அவர் அறிந்திருக்கிறார். அன்னைக்கு பேதுரு மூன்று முறை மறுதலிக்க போகும் முன்பதாகவே என் தேவன் சொல்லிவிட்டார், நீ மறுதலிக்க போற, சேவல் கூவும் முன்பதாகவே மூன்று முறை நீ என்ன மறுதலிப்பாய் என்று. அவர் இல்ல, அப்படியெல்லாம் நடக்காது ஏசப்பா, என்னை யார் என்ன செஞ்சாலும் நான் அந்த தப்பை செய்யவே மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் அவ்வளவோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனுஷனா பேசுறாரு. நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு இல்லையா? மூன்று முறை ஏசப்பாவை தெரியாதுன்னு சொல்லிட்டு அவர் மறுதளித்து விட்டார். அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு தப்பை செய்யும் முன்பதாக இதை செய்ய போறீங்க, என் தேவனுக்கு தெரியும். நீங்க எல்லா பிளானும் பண்ணி வச்சுட்டீங்க, ஆனா யாருக்கும் தெரியாது, என் தேவனுக்கு தெரியும். நீங்க இந்த ஒரு குறிப்பிட்ட மனுஷனோடு கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பவத்துல ஈடுபட்டு பாவத்துக்கு உட்பட எல்லா பிளானையும் நீங்க பண்ணிட்டீங்க. மனுஷனுக்கு தெரியாது, தேவனுக்கு தெரியும். நீங்க லஞ்சம் வாங்குறது தேவனுக்கு தெரியும், பொய் சொல்கிறது தேவனுக்கு தெரியும், பெருமை ஆணவத்தோடு வாழ்கிறது தேவனுக்கு தெரியும். அகமான வாழ்க்கையில் தேவனுக்கு உண்மையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதும் தேவனுக்கு தெரியும். வெளித்தோட்டத்துல விசுவாசம், வெளித்தோட்டத்துல வேதம் வாசிப்பது, வெளித்தோட்டத்துல ஜெபிப்பது, வெளித்தோட்டத்தில் ஆலயத்துக்கு கலந்து போவது, உள்ளுக்குள்ள பக்தி இல்ல, பயபக்தி இல்ல, வசனத்தை குறித்த நடுக்கம் இல்ல, நித்திய நியாய தீர்ப்பை குறித்ததான எண்ணம் இல்ல. அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்க வாழுகிறீங்க என்பதனையும் என் தேவனுக்கு தெரியும். எனக்கு அன்புக்குரியவர்களே, அந்த பக்தனை போல கேளுங்க, அப்பா வேதனை உண்டாக்கும் வழிகள் என்கிட்ட இருக்குதா? இருக்கிறது என்று நான் அறிகிறேன். அதனை நீங்க அறிந்து கொண்டு அதை விட்டு நான் வெளியேறி நித்தியத்தை குறித்த சிந்தையோடு கூட உமக்கு பயந்து, உங்க பிரமாணங்களுக்கு பயந்து, உம்முடைய கட்டளைகளுக்கு பயந்து, உம்முடைய தீர்ப்புகளுக்கு பயந்து, நான் சின்ன பிள்ளையானாலும் சரி, வாலிபனானாலும் சரி, இளைஞர்களானாலும் சரி, மூப்பர்களானாலும் சரி, நீங்க அதற்கேற்ற வழிகளிலே வாழ்வதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. தேவன் உங்களை நடத்துவார். ஏனென்றால் தேவனுக்கு முன்பதாக முதியவர்கள் சிறியவர்கள் என்கின்ற ஒரு பாகுபாடு அவர் பார்க்க மாட்டார். அவருக்கு முன்பதாக எல்லோருமே அவருடைய பிள்ளைகள் தான். எனவே வேத வசனம் எல்லோருக்குமே ஈக்குவலாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சமமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. உள்ளத்தை ஆராய்ந்து உள்ளபடி உங்க வாழ்க்கையை நீதியின்படி வாழ்வதற்கு சமர்ப்பியுங்கள். நித்தியத்தை குறித்த சிந்தையோடு ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையின் பயணத்தை நடத்தி செல்லுங்கள். அது உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் தேவனுடைய சமூகத்திற்கு போவதற்கும் பிரயோஜனமுடையதாக இருக்கும். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, பசுத்தோல் போர்த்திய புலியை போல எத்தனையோ பேர் இந்த உலகத்திலே கிறிஸ்தவன் என்கின்ற பெயரை வைத்துக் கொண்டு கிறிஸ்துவுக்கும் அவர்களுக்கும் சம்மந்தமில்லாத வாழ்க்கை வாழ்கிறவர்கள் உண்டு ஏராளமான பேர். ஆனால் நீர் சொல்லுகிறது என்ன தெரியுமா? நாங்க படுத்திருந்தாலும் நடந்திருந்தாலும் எங்கே போயிருந்தாலும் உங்களுக்கு மறைவாக எதையும் செய்ய முடியாது. அத்தனையும் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க, நீங்க அறிந்திருக்கிறீங்க, நாங்க என்ன பேச போகிறோம் என்பதனை கூட தெரிந்திருக்கிறீங்க. அப்பேற்பட்ட தேவன் எங்களுக்கு முன்பதாக இருக்கையிலே மறைவான பாவங்கள் செய்வது எளிதானதல்ல. மனுஷர்களுக்கு முன்பதாக செய்து விடலாம், ஆனால் உமக்கு முன்பதாக செய்ய முடியாதென்றோ. ஆகையினால் எங்க வாழ்க்கையில வேதனையை உண்டாக்கும் வழிகள் இருக்கிறது என்பதனை எங்கள் இருதயம் அறிந்திருக்கிறது. அப்பா, கபடற்ற வாழ்க்கை வெளியில் ஆண்டவரை இன்றைக்கு மனுஷர்கள் ஒரு வேஷம் போட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அகமான வாழ்க்கையிலே பொய் இருக்கிறது, ஏமாற்றுதல் இருக்கிறது, அப்பா ஒரு நடிப்பு போன்ற ஒரு வாழ்க்கை இருக்கிறது. பல நேரத்திலே ஏசப்பா நாங்கள் எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுகிறோம் என்பதை கூட உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு வழிகளில் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறோம். எனவே உம்மை துன்பப்படுத்துகின்ற வழிகள் எங்களுடைய வாழ்க்கைக்குள் இருக்குமே ஆயின் இன்று முதல் அவைகளை தூக்கி எறிந்துவிட்டு நாங்கள் தேவனுக்கு முன்பதாக குற்றமற்ற ஒரு பலியாக எங்களை ஒப்புக் கொடுக்க எங்களுக்கு பலன் தாரும். அதற்காக எங்கள் இருதயத்திலே தேவன் எண்ணங்களையும் வாஞ்சைகளையும் ஏற்படுத்தும். உம்மை குறித்த சிந்தையோடு வர நாட்களிலே உம்முடைய நியாய தீர்ப்பிலே அப்பா நாங்கள் உம்மிலே காணப்படும்படியாக எங்களுக்கு கிருபை செய்தருளும். உம் கரங்களிலே எங்களை தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.